அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மகா சிவராத்திரி அன்று பரம்பொருள் சிவபெருமானுக்கு நடைபெறும் சிறப்பு வழிபாடுகள் பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். மகா சிவராத்திரி விழா இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருப்பது சிறப்பம்சமாகும். இந்த தினத்தில் இரவு முழுவதும் சிவ பூஜை செய்த மிக முக்கியமானதாகும். இந்த 4 கால பூஜைகளில் எந்த ஜாமத்தில் சிவபெருமானுக்கு என்னென்ன பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்வார்கள், எந்தெந்த மரங்களை கொண்டு அர்ச்சனை செய்கிறார்கள் என்பதை பற்றியும் இந்த சிறப்பு வழிபாடுகள் பற்றியும் தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். அம்பிகைக்கு 9 நாள் நவராத்திரி, சிவபெருமானுக்கு ஒரு நாள் தான் சிவராத்திரி என்பது ஆன்மீக மொழி. மாதந்தோறும் வரும் வளர்பிறை சதுர்த்தசி திதி மாத சிவராத்திரி என்று வழிபட்டாலும் வருடத்திற்கு ஒரு முறை மாசி மாதம் வரும் சதுர்த்தசியை மகா சிவராத்திரி நாளாக கொண்டாடுகிறோம். இன்றைய தினம் மாலை துவங்கி அடுத்த நாள் காலை வரை அனைத்து சிவன் கோவில்களிலும் சிவபெருமானுக்கு 4 காலங்களாக பூஜைகள் நடைபெறுகின்றன. உலக உயிர்களை காப்பதற்காக பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் ஆலகால விஷத்தை உண்டு நீலகண்டனாக காட்சியளித்த தினமே மகா சிவராத்திரி தினம் என்றும், சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடைபெற்ற இரவே மகா சிவராத்திரி என்றும், சிவபெருமான் அக்னி ஸ்வரூபமாக திருவண்ணாமலையில் காட்சியளித்த நாள் என்றும், சிவபெருமான் தனது ஆனந்த தாண்டவத்தை நிகழ்த்தி காட்டிய திருநாள் என்றும் இந்த மாசி மகா சிவராத்திரி கொண்டாட பலவித காரணங்கள் புராணங்களில் சொல்லப்படுகின்றன. மகா சிவராத்திரி இரவை 4 காலங்களாக பிரித்து சிவ பூஜைகள் வழிபாடுகள் நடத்தப்படுவது வழக்கம். மகா சிவராத்திரியின் முதல் காலம் என்பது பிரம்மதேவர் மற்றும் சிவபெருமானுக்கு பூஜை செய்து வழிபட்ட நேரம் என்றும், இரண்டாவது காலம் என்பது மகாவிஷ்ணு சிவபெருமானை வழிபட்ட நேரம் என்றும், மூன்றாவது காலம் எனப்படுவது அர்த்த ஜாம பூஜை என்பது பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்ட நேரங்கள் என்றும் அதனால் வரம் பெற்றதாக கூறப்படுகிறது. அடுத்ததாக நான்காவது கால பூஜை என்பது தேவர்களும் ரிஷிகளும் சிவபெருமானை வழிபட்டு ஆசி பெற்ற காலம் என்று சொல்லப்படுகிறது. இந்த 4 காலங்களிலும் காலத்திற்கு ஒன்றாக 4 வேதங்களும் ஓதப்பட்டு முக்கியமாக வேதங்களும் ஓதப்பட்டு வேத நாயகனாக ஈசனுக்கு பூஜைகள் நடத்தப்படும். முக்கியமாக மகா சிவராத்திரி என்று சிவபெருமானுக்கு நடத்தப்படும் 4 ஜாம வழிபாடு முறைகள் வழக்கமான சிவ வழிபாடுகளிலிருந்து முற்றிலும் மாறுபட்டதாகும். இரவு முழுவதும் 4 காலங்களாக சிவபெருமானுக்கு நடத்தப்படும் பூஜைகள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும்.
முக்கியமாக முதல் ஜாமம் இந்த மாசி மகா சிவராத்திரி 4 கால பூஜைகள் என்னவென்றால், முதல் ஜாம பூஜை என்ன என்றால் சிவலிங்கத்திற்கு பஞ்ச கௌசல்யம் என்று கூறப்படும் தயிர், பால், நெய், கோமியம், கோசலம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து வில்வ மாலை சாத்தி தாமரை பூ கொண்டு அர்ச்சனை செய்வார்கள். பயத்தம் பருப்பு சேர்ந்த பொங்கலை இறைவனுக்கு நைவேத்தியமாக படைக்க வேண்டும். இந்த முதல் ஜாம பூஜையில் ரிக்வேதம் ஓதப்படும். முக்கியமாக வேதங்கள் 4, அதில் ரிக்வேதம் ஓதப்படுகிறது முதல் ஜாம பூஜையில். அடுத்ததாக இரண்டாம் ஜாம பூஜையில் பஞ்சாமிர்தம் கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறார்கள். பின்னர் சந்தனமும் தாமரை பூவும் சாத்தி துளசியால் அர்ச்சித்து பாயாசம் நைவேத்தியமாக இந்த இரண்டாம் ஜாமத்தில் படைக்க வேண்டும். இந்த ஜாம பூஜையில் யஜூர் வேதம் ஓதுதல் செய்கிறார்கள். முக்கியமாக யஜூர் வேதம் ஓதும்போது அந்த இறைவனை மனதில் நினைத்து கொண்டு வேண்ட வேண்டும். மூன்றாம் ஜாமம், அதாவது இறைவனுக்கு தேன் அபிஷேகம் செய்து அரைத்த கற்பூரத்துடன் சாதி முல்லை பூவை சாத்தி வழிபட வேண்டும். வருடத்தில் ஒரே ஒரு முறை இந்த மூன்றாம் ஜாம பூஜையில் மட்டும் சிவனுக்கு தாளம்பூ சம்பவிக்கப்படுகிறது. அதாவது உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் எந்தவித பேதமும் இல்லாமல் அருளை வணங்க வேண்டும் என பார்வதி தேவி சிவபெருமானை வேண்டிய காலமாக சொல்லப்படுவதனால் இந்த வழிபாட்டிற்கு பயன்படாத தாளம்பூ இந்த ஒரு பூஜையில் மட்டும் படைக்கப்படுகிறது. மேலும் 3 இலைகள் கொண்ட வில்வத்தால் அர்ச்சனை செய்து அன்னம் நைவேத்தியம் செய்து சாம வேதம் ஓத வேண்டும். இந்த சாம வேதத்தை மனதில் நினைத்து நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். நான்காம் கால பூஜையாக, அதாவது நான்காம் ஜாம பூஜையாக சிவபெருமானுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் செய்ய வேண்டும். அரைத்த குங்கும பூவுடன் நத்தியாவட்டை பூவும் சாத்தி நீர்ப்பழ பூவால் அர்ச்சனை செய்ய வேண்டுகிறார்கள். அப்போது இறைவனுக்கு அன்னம் நைவேத்தியமாக படைத்து அதர்வண வேதத்தை ஓதுகிறார்கள். முக்கியமாக இந்த வேதங்களை ஓதும்போது சிவபெருமானுக்கு மனம் குளிர்ந்து அனைத்து விதமான நற்பலன்களையும் நமக்கு வழங்குகிறார். முக்கியமாக சிவராத்திரி என்று ஒரு வேளை மட்டுமே உணவு உட்கொள்ள வேண்டும். சிவபுராணம் படித்தோ அல்லது கேட்டோ பகல் பொழுதை கண்டிப்பாக கழிக்க வேண்டும். சிவராத்திரி விரதம் இருப்பதனால் தெரியாமல் செய்த பாவங்களுடன் தெரிந்தே பாவங்கள் செய்திருந்தாலும் அவையும் கண்டிப்பாக விளங்கும். சிவராத்திரி விரதம் யார் வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம். 100 அஸ்வமேத யாகம் செய்வது போல பல முறை கங்கா ஸ்நானம், அதாவது குரியல் செய்வது ஆகிய அனைத்தை மேற்கொண்டாலும் ஒரு சிவராத்திரி விரதத்திற்கு ஈடாகாது. சிவராத்திரி விரதம் கடைபிடிப்பவர்கள் முந்தைய நாள் அதிகாலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் உள்ள பரம்பொருள் சிவபெருமானின் உருவப்படத்திற்கு தீப ஆராதனை காண்பித்து வழிபட வேண்டும். தொடர்ந்து சிவன் கோவிலுக்கு சென்று முறைப்படி தரிசனம் செய்ய வேண்டும். இன்றைய தினம் ஒரு வேளை மட்டுமே உணவு உட்கொள்ள வேண்டும். மாலையில் மீண்டும் குளித்துவிட்டு சிவ பூஜை செய்ய வேண்டும். முக்கியமாக இரவு சிவனை நினைத்து மந்திரம் ஓதுதல், அடுத்ததாக புராணங்களை படித்தோ தூங்க வேண்டும். மறுநாள் சிவராத்திரி என்று அதிகாலையில் நல்ல சுத்தமான நீரில் குளித்துவிட்டு சூரிய உதயத்திற்கு முன்பாக சிவ சிந்தனையோடு சிவாலயத்திற்கு போய் ஈசனை வணங்க வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.